வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்தியாவை உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் அயோத்தியில் ராமர் கோவில் மிக சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டு நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய சூழலில் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி தென்னிந்தியாவில் எங்கே பார்த்தாலும் வழிபாடு மேற்கொண்டிருக்கார். தீவிர விரதம் இருந்து தரையில் படுத்து கிடந்து அப்படியெல்லாம் அவர் உண்ணாவிரதம் இருந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கார். அந்த வகையில் பார்த்தோம்னா தற்பொழுது அவர் வந்து ராமேஸ்வரத்தில் வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்கார். அந்த வழிபாட்டை முடிச்சிட்டு நாளைக்கு அயோத்தியில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய சூழல்ல இங்கே வழிபாட்டை முடித்து நேரடியாக அவர் அயோத்திக்கு நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு போக போறார். இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம புதுக்கோட்டையில் அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலை போலவே தத்ரூபமாக மிக சிறப்பாக தெர்மாக்கோலில் ஒருவர் அதே ராமர் கோவிலை ஒரே தனிப்பட்ட மனிதர் மிகச் சிறப்பாக வடிவமைத்துள்ளார். அதை தற்பொழுது பார்க்கிறோம்.
இந்த கோபுரம் இது மூணாவது மண்டபம். இந்த மெயின் இதான் மெயின் மண்டபம். இது முடிச்சுட்டு மெயின் கருவறை கோபுரம் வரும்போது இவ்வளோ ஹைட்டு வந்திருக்கும். மொத்தத்தில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி குறையாம இருக்கும் கோயில் மொத்தம்.
அயோத்தியில ராமர் கோவில் கும்பாபிஷேகம் கொண்டாடக்கூடிய சூழல்ல நிறைய பேர் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச விதத்துல இந்த விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒருத்தர் மிக சிறப்பா யாருமே செய்திராத தெர்மாக்கோலில் ராமர் கோவிலை போலவே வடிவமைத்து கண் முன்னால் பார்க்கக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பா செய்திருக்கிறார் ஜவுளி கடை நடத்தி வரக்கூடிய செல்வன் அவர்கள். அவரு வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இந்த தெர்மாக்கோல்ல இப்படி ஒரு ராமர் கோவில் செய்யணுன்ற எண்ணம் எதனால வந்தது? இதை செய்யறதுக்கான நோக்கம் என்ன? இதை செய்யறதுக்கு எவ்வளவு நாட்கள் உங்களுக்கு ஆணுச்சு அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது வந்து இந்த தர்மாக்குள் ஸ்கூல்ல எல்லாம் ஏதாவது கே செஞ்சு தர சொல்லுவாங்க, அதை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னோடய பசங்களுக்கு ஸ்கூல் ப்ராஜெக்ட்லாம் செய்ய சொல்லுவாங்க. அப்போ வெளியில் போய் தேட முடியாமல் சரி நம்மளே செய்வோம் அப்படின்னு செஞ்சு இந்த ஆர்வம் எனக்கு வந்துச்சு. நிறைய விசேஷங்களுக்கெல்லாம் கல்யாணங்களுக்கெல்லாம் தேர், தாஜ்மஹால் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பழம். இதுக்கு வந்து ப்ராக்டிஸ் எல்லாம் எடுக்கலை.
இப்போ நண்பர்களோட கல்யாணம், விசேஷம், புது வீடு பால் காய்ச்சலாம் போவோம். அப்போ வித்தியாசமாக ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். எல்லாருமே கடையில் இருக்கிறத வாங்கி கொடுப்பாங்க. சரி ஓகே, நம்ம ஏன் வித்தியாசமாக செய்யக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சது. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தேன். அந்த டைமில் தான் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கான தேதி அறிவிச்சாங்க. சரி ஓகே, நம்ம ஏன் ராமர் கோயிலை செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சேன். முதல்ல அதை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது, நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு ஆச்சரியப்பட்டேன். சரி ஓகே, செஞ்சு தான் பார்ப்போம் அப்படின்னு ஆரம்பிச்சது தான். இது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு நான் அதை ஆரம்பித்து முடிக்க. இதில் இன்னொரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து உட்காந்த பின்னாடி தான் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிப்பேன். இதை இன்னைக்கு செய்யறோம் அப்படின்லாம் வரதில்லை, வந்து உட்காந்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிப்பேன். இது நானாக செஞ்சதல்ல, ஏதோ ஒரு ராமரோட அருள்னால செஞ்சதா அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் உண்மையாலுமே ஒவ்வொரு இதுவும் அதை செய்யும்போது அது என்ன சொல்ல வார்த்தைகள் இல்லை, உணர்வுபூர்வமாக நான் அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அதுவாக வந்தது. கடைசி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தா படியில் யானையை வச்சுட்டாங்க.
ம்.
அது வரைக்கும் படியில் யானை இல்லை, யானை புலி அனுமாரெலாம் வச்சுருக்காங்க. என்னடா திடீர்னு யானையை கொண்டாந்து அங்கே படியில் வச்சுட்டாங்களே அப்படின்னு விட்டு சரின்னு முயற்சி பண்ணி ஒரு யானையை செஞ்சு வச்சுருக்கேன். இதில் வேற எதுவுமே கலக்கல, ஃபுல்லாக கீழே இருந்து மேலே வரைக்கும் அத்தனையும் தர்மாக்கோல் சீட்டு தான் ஃபெவிகால் வச்சு ஒட்டியிருக்கேன்.
சரி, இவ்வளோ அழகா தத்ரூபமா செஞ்சிருக்கீங்க. இப்போ இதை என்ன செய்ய போறதா இருக்கீங்க?
செய்யும் போதெல்லாம் எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. செய்ய ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுறேன் என்ன ஐடியாலாம் செய்ய ஆரம்பிக்கல. அப்படியே ஒவ்வொன்றா செய்ய செய்ய நண்பர்கள் நிறையா, நம்ம ஆன்மீக நண்பர்கள் நிறையா இருக்காங்க. ரெண்டு கட்சி அலுவலகங்களில் கேட்டிருக்காங்க, கல்யாண மண்டபத்தில் கெ கொண்டாந்து வைங்கன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து நான் என்ன போடுறேன்னா, மேலராஜ வீதியில் நயினாராஜ தண்டாயுதபாணி கோயில்னு ஒரு முருகன் கோயில் இருக்குது. அது எங்களுக்கு ரொம்ப பிடித்தமான கோயில். அந்த கோயிலில் கொண்டு போய் வச்சு பூஜையெல்லாம் பண்ணி இன்னைக்கு சாயங்காலம் பெரியார் நகரில் இருக்கிற சம்பந்த விநாயகர் கோவிலேருந்து ஊர்வலமாக கிளம்புறோம். மாவட்டத்தோட முக்கிய பிரதிநிதிகள் எல்லாம் வர்றாங்க. ஊர்வலமாக கொண்டு போய் மேலராஜ கோயிலில் வச்சு ஒரு லட்சத்தி எட்டு ராமநாமம் சொல்லி குழந்தைகள்லாம் சேர்ந்து பூஜை பண்ணுறோம்.
ஜெய் ஸ்ரீராம். ஒரு ஐநூறு ஆண்டுகள் கனவில் உருயேற்றப்பட்டு நம்முடைய சைவ சமயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பூசலார் என்கிற நாயனார் தன் உள்ளத்தில் கோவில் கட்டி எம்பெருமான் சிவனுக்கு குடமுழுக்கு செய்தார் என்று. அதை படித்து வளர்ந்ததனால் தானோ என்னவோ என் அன்பு தம்பி செல்வன் கைவண்ணத்தில் உருவாகியிருக்கிறது அயோத்தியா ராமஜென்ம பூமி மினியேச்சர். ஆம் நண்பர்களே, ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஒரு மண்டலத்திற்கு தன்னுடைய எண்ணத்தை செதுக்கி செதுக்கி வண்ணமாக்கி மூன்று அடுக்குகளோடு எம்பெருமான் ராமபெருமான் அமர்ந்து அருள்பாலிக்கும் கருவறையோடு இந்த ராம ஜென்ம பூமியின் வடிவத்தை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். நாங்களெல்லாம் அயோத்தி சென்று அந்த பிராண பிரதிஷ்டை விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பேரவா இருந்தாலும் தற்போதைய சூழலில் எண்ணற்ற பக்தர்களுக்கு வழிவிடும் வகையில் இங்கிருந்தே தரிசிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அன்பு தம்பி செல்வன் உட்பட்ட இந்த கலை நுணுக்கத்தோடு இதை செய்திருக்கிற அவருக்கும் அவர் குடும்பத்திற்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம், தர்மம், பெற்றவர்களை மதித்தல், எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்துதல், எளிமையான வாழ்க்கை வாழ்தல், பொய் பேசாதிருத்தல், பிறன்மனை நோக்காதிருத்தல் என்கிற அறத்தை கற்றுத்தந்த நம் ராமபிரானின் வழியில் நிற்போம், ராமபிரானின் வழியில் நடப்போம், ராமராஜ்யத்தில் பயணிப்போம். ஜெய் ஸ்ரீராம்.